ஹல்லேலூயா. யோவான் 1:12 அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தாருன்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். நாம இயேசுவின் பிள்ளைங்கள். அவர் நாமத்து மேலே நம்ம விசுவாசம் உள்ளவங்களாக நாம் இருக்கிறோம். அதனால அவர் பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தேன்னு சொல்லி பார்க்குறோம். இயேசுவின் நாமம் உன்னதமான நாமம், உயர்ந்த நாமம் நமக்கு ஆண்டவர் கொடுத்துருக்காங்க. அந்த நாமத்தின் மேல் அதிகாரம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நம்ம தியானிக்க போகிறோம். பிலிப்பியர் 2:10 இப்படியாக எழுதுறாங்க. அவரை நான் 2:10 இயேசுவின் நாமத்தினால் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்காலும் மடங்கும்படிக்கே பிதாவாய் தேவனுக்கு மகிமையாக அவருடைய எல்லா நாவுகளும் அறிக்கையிடும்படியாக எல்லா நாமத்துக்கும் மேலான இயேசுவின் நாமத்தை நமக்கு தந்துள்ளான்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். எல்லா நாமத்துக்கும் மேலான ஒரு நாமம் உண்டு, அதுதான் இயேசுவின் நாமம். இயேசுங்கிற நாமம் நமக்கு கொடுத்துருக்காங்க. மற்ற மார்க்கு 16:16 விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்களானவைன்னு சொல்லி சொல்லப்படும் நாமத்தினால பிசாசை துரத்துவீர்கள், நவமான பாஷையை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான எதை குடித்தாலும் அது உன்னை மேற்கொள்வதில்லே, வியாதிஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்போ சொஸ்தம் அடைவார்கள்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அதாவது அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவங்களாக நாம் அவருடைய நாமத்தை தரித்திருக்கிற நாம அற்புதங்களை செய்வாங்கன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. வியாதியின் மேலே நம்மளுக்கு ஒரு அதிகாரம், பிசாசின் மேல் அதிகாரம், எல்லா அதிகாரமும் நம்ம ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்காங்க. நீதிமொழிகள் 18:10 கர்த்தருடைய நாமம் பலத்த துர்கம், நீதிமான் அதுக்குள்ளே ஓடி சுகமாய் தங்குவான். கர்த்தருடைய நாமம் நமக்கு பலத்த துர்கம், பாதுகாப்பாய் இருக்குது, மறந்து போகக்கூடாது. அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்தில் ஒரு சப்பானிய பேதுரு வந்து நசரேயனாக இயேசுவின் நாமத்தில் எழுந்து நடேன்னு சொல்லியாச்சு. உடனே அவன் குதிச்சு எழுந்து நடந்து தேவனை மகிமைப்படுத்தினாங்கன்னு சொல்லி நம்ம வாசிக்கலாம். யாத்திராகமம் 20:7 அவருடைய நாமத்தில் வீணில வழங்காதிருக்கிறாங்க, வீணில வழங்காது இருப்பதாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சிலரெல்லாம் வந்து எப்போது இயேசு நாமம் இயேசு நாமம் கண்டதுக்கெல்லாம் இயேசு நாமம்னு சொல்லக்கூடாது. அவருடைய நாமம் மகிமையான நாமம், உன்னதமான நாமம், சகல நாவுகளும் அறிக்கையிடுகிற நாமம், சகல முழங்காலும் அடங்குற நாமம், உயர்ந்த நாமம், சகலத்தையும் சிருஷ்டிச்ச சர்வ வல்லவரோட நாமம். அந்த நாமத்தை நம்ம வீணான அல்பமான சின்ன காரியங்களுக்கெல்லாம் உபயோகிக்கக்கூடாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு வீணினை வணங்குந்த அவங்கள வீணில வணங்குறவங்களுக்கு தண்டியாம விடார் அப்படின்னு சொல்லி யாத்திராகம 20:7 நம்ம வாசிக்கிறோம். வீணில வணங்கக்கூடாது, காரணத்தோடு தான், காரியத்துக்கு தான் அவரோட நாம பரிசுத்தோட நாமம். அதை வீணாக நம்ம சும்மா சும்மா விளையாட்டாக நம்ம பேசக்கூடாது.
எப்போது அவரோட நாமத்தை நம்ம துதிக்கிறவங்களாக இருக்கணும். தாவீது சொல்லும்போது அவரோட துதி எப்போது என் நாவில் இருக்கணும். அவரோட நாமத்தை சொல்லி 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 ஏராளமான நாமங்கள் இருக்குது இயேசுவுக்கு. யெகோவா தேவன், யெகோவா ஈரே, யெகோவா ஷம்மா, யெகோவா ஷாலோ, யெகோவா நிசி, யெகோவா ருவா ரஃபா அப்படின்னு நிறைய இருக்குது. அந்த நாமத்தை எல்லாம் சொல்லி சொல்லி நம்ம துதிக்கும் போது நிச்சயமாக அவரோட நாமத்தில் உள்ள மகிமை நமக்குள்ளே இறங்கி வருவதாக நம்ம காணுவோம். இயேசு தாமே தன்னோட ஊழியத்தின் நாட்களில் அவர் எல்லாத்தையும் சத்ருவனை எல்லாம் அதட்டி, நோய்களை அதட்டி, மரித்தோரை எழுப்பியாச்சு, குருடருக்கு பார்வையை கொடுத்தாச்சு, அப்புறம் பேசாத ஊமையனை பேச வச்சாச்சு. நிறைய அற்புதங்கள் அவர் செஞ்சாங்க. அவர் மரித்து பரமேறின பிற்பாடு அப்போஸ்தலரும் பரிசுத்தவான்கள் எல்லாம் அவரோட நாமத்தை உச்சரிச்சாங்க. அவரோட நாமம் தான் உனக்கு கொடுக்கப்பட்ட நாமம்னு சொல்லியிருக்குல்ல, அவரோட நாமத்து மேல் சொல்லி சொல்லி அதிகாரம் எடுத்தாங்க. இயேசுவின் நாமத்தை சொன்னால் பிசாசெல்லாம் நடுங்கிற நாமமாக இருக்குது. அவர் முன்னெல்லாம் அவர் வியாதியெல்லாம் வேலை செய்வது கட்டளை தான் கொடுத்தாங்க. ஆனால் நாம் இப்போ வந்து இயேசுவின் நாமத்தில் அப்படின்னு சொல்லி கட்டளை கொடுக்கும்போது நிச்சயமாக கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். சங்கீதம் 50:15 ஒரு வசனம் இருக்குது. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்து. நம்ம கஷ்ட நேரத்தில், அதாவது பிரச்சனைகள், வியாதி நேரத்திலோ போராட்டத்தின் நேரத்திலோ அவரை நோக்கி கூப்பிடுன்னு சொல்லியிருக்காங்க. அவரை நோக்கி கூப்பிடும்போது அவரோட காது மந்தவும் இல்லை. அவர் நோக்கி கூப்பிடும்போது நிச்சயமாக அவர் நம்மளை கேட்பார், என்ன ஏதான்னு நம்மளோட கூக்குரலை கேட்குற தேவனாக இருக்கிறான். கூப்பிடும்போது நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாயின்னு சொல்லியிருக்காங்க. அவர் எரேமியா 33:3 கூட இப்படிதான், என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்தேன், நீ அறியாதது எட்டாத்ததுமான காரியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இயேசுவின் நாமம் நமக்கு கொடுக்கப்பட்ட ஆயுதமாக இருக்குது. எபிரேயர் 4:12 கூட அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய நாமம் பயங்கரமான நாமம், உன்னதமான நாமம், அதுக்கு ஒப்பான நாமம் இல்லை, அதுக்கு ஒப்பானவர் இல்லை. கர்த்தருக்கு நிகராக எதையுமே சொல்லி அவருடைய நாமத்துக்கு நிகராக எந்த நாமமும் இல்லை. வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது இயேசுங்கிறவர் தான் முத்திரை உடைக்கிறதுக்கு வல்லமை உள்ளவர், வேற யாரும் அதில் யாரும் இல்லை. வேற எந்த சக்தியோ தூதர்களோ யாராலே அதை உடைக்க முடியாத ஒரு காரியமாக இருக்குது. அதனால இயேசுவின் நாமத்தினால எல்லா சத்துருவோட காரியங்கள் எல்லாம் தெரிபண்டு போகும். இயேசுவின் நாமத்தினால் எல்லா வியாதிகளும் குணமாகும். நீங்க விசுவாசிங்க, விசுவாசம் உள்ளவர்களாக நாம் இருக்கணும். அநேகரை விசுவாசத்துக்குள்ளார உள்படுத்தணும். இயேசுவின் நாமத்தை நம்ம பறைசாட்டணும். அதெல்லாம் தான் அவர் நமக்கு சொல்லியிருக்கிற காரியம். அவர் ஊழியத்தை நம்ம செய்யணும். இயேசு நாமத்தை நம்ம அறிக்கையிடணும். அறிக்கையிட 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 நம்ம அற்புதங்களை நம்ம பெற முடியும். நம்ம மூலமாக இயேசுவினோட அவர் விரும்புகிற காரியங்கள் நம்ம மூலமாக செய்யப்படுவாங்க. கர்த்தர் இந்த வார்த்தைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கட்டும். ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறேன் அப்பா. உன் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களை பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தீங்க. நாங்கள் எல்லாம் உங்கள் பிள்ளைகள் அப்பா. சோத்திரம் ஆண்டவரே. அந்த அதிகாரத்தின்படியாக இயேசுவின் நாமத்தினோட அதிகாரத்தை நாங்கள் சுதந்திரிக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்யும். வார்த்தை கேட்கிற அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.